பிரபல நடிகையும் பிரபல நடிகரின் மகளுமான பிரீத்தி சுனில் இன்று காலை விடுமுறைக்காக சென்றிருந்த மாலத்தீவில் பிரபலமான ஹோட்டல் ஒன்றில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். வளர்ந்து வரும் நடிகையான அவரின் இந்த திடீர் முடிவு ரசிகர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் பெரும் இழப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தற்கொலையாக இருக்காது என்பவர்களுக்கு மத்தியில் அண்மையில் வெளியான அவரின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் இது அறிவியல் பூர்வமான தற்கொலை என்றதும் அது ரசிகர்களிடையே மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்கொலை என்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் கேஸ் முடிவுக்கு வந்துள்ளது. பிரீத்தி சுனில் பெற்றோர்களோ இது திட்டமிடப்பட்ட கொலை என ஊடகங்களில் பதிவு செய்து வந்த நிலையில் தற்போது வெளியான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அதிர்ச்சி அடைந்து மீண்டும் ஒரு முறை வழக்கை எடுத்து நியாயமான முறையில் விசாரிக்குமாறு மேல்முறையீடு செய்துள்ளனர். எனவே இந்த வழக்கு தற்போது மீண்டும் வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஆறு மாதத்திற்கு முன்புதான் கேள்விப்பட்ட இந்த வசனங்கள் தற்போது அவள் ரிப்போர்ட்ஸ் அடங்கிய கோப்பை பார்க்கும் பொழுது ஆத்விக் மூளைக்குள் மீண்டும் வந்து போனது. வழக்கை மேல்முறையீடு பண்ணியும் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமலேயே இருந்து வந்தது. ஆனால் அனைவரும் சந்தேகப்படும் பிரீத்தியின் முன்னாள் காதலனும் நடிகனுமான அசோக் பிரீத்தியின் பெற்றோரை கண்காணிக்கச் சொல்லி ஆத்விக்கிடம் கேட்டுக்கொண்டான். அதன்படியே அவன் கொண்டு வந்து கொடுத்த ஃபைல் கோப்புகளை படித்தவனுக்கு பெரிதாய் பொறி ஒன்றும் தட்டவில்லை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மற்றும் அவள் தங்கியிருந்த அறையில் சேகரிக்கப்பட்ட பொருட்களாக எழுதியிருந்ததையும் பார்த்தான். மேக்கப் கிட்ஸ், ஒன்றிரண்டு ஆடைகள், ஹேண்ட்பேக் இவைகள்தான் இருந்தது. எல்லோரும் சந்தேகம் கொள்ளும் அசோக்கோ யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக தன்னிடம் வந்து அவள் பெற்றோரை கவனிக்கச் சொல்லும் அளவிற்கு தேவை என்ன இருக்கிறது? பிரீத்தி சுனிலின் நண்பர் ஒன்றிருவரை மறைமுகமாக விசாரித்ததில் அவரை பற்றி நல்ல நேர்மறை கருத்துக்கள் தான் கிடைத்துள்ளது. மாலத்தீவு போக வேண்டும் என்பதை பல நாள் கனவாக வைத்துள்ளார். அதற்காக சிறு சிறு ரோல்களிலும் லேட் நைட் நேரங்களிலும் மிக கடுமையாக உழைத்துள்ளார். இப்படி ஆசையாக போன இடத்தில் எப்படி அவளால் தற்கொலை செய்து கொள்ள முடியும் என்ற கேள்விதான் ஆத்விக்கிற்கு சந்தேகத்தை உண்டு பண்ணியது. இப்படியாய் யோசித்தவன் மூளையில் இரண்டு மாதங்களாக எதுவும் அகப்படவில்லை. மீண்டும் இன்றைக்கு அந்த கேஸ் ஃபைலை ஒரு முறை திறந்து படித்து மூடினான். லீனா எவ்வளவு சமாதானம் செய்தும் சான்வியின் அழுகை குறைவதாய் இல்லை. கண்களாலே சிலர் தன் மேனியை அதை நினைக்கும் போதே சான்வியின் மனம் வேதனையில் குமுறியது. கண்ணீரை அவளால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அழுகை தொடர்ந்தது. லீனாவிற்கோ இதற்கு மேல் இவளை கொஞ்சுவது சரிப்பட்டு வராது என தோன்ற தன்பாணியில் இவளை சமாதானப்படுத்துவதே சரியாக இருக்கும் என்று நினைத்தவள், ஏய் ஏ சான்வி, நீ ஒரு முட்டாள்றி. உன்ன மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதுனால தான் பொண்ணுங்களை என்ன வேணா பண்ணலாம், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சில ஆம்பளை பசங்க நினைக்கிறாங்க. தைரியமா தப்பு பண்ணவும் செய்றாங்க. படாரென வார்த்தைகளை கொட்டினாள் லீனா. நான் என்ன பண்ணினேன் லீனா? அழுகையோட கேட்டாள் சான்வி. ஆமா, உன்னை அப்படி பார்த்தானுங்கல்ல, அவங்க தான் இந்த மாதிரி ஒரு செயலை நாம செஞ்சிட்டோமேன்னு வருத்தப்படணும். இல்லைனா ஆம்பளையா இருந்துகிட்டு ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடக்குது, தடுக்கவும் முடியல தட்டி கேட்கவும் முடியலையேன்னு கண்ணீராச்சும் வடிக்கணும். நீ இல்ல சரியா? தெரிஞ்சே நாம தப்பு பண்ணினாத்தான் நாம அதுக்கு வருத்தப்படணும். தெரியாம நடந்தா அது நம்ம தப்பு இல்ல. நான் சொல்றது புரியுதா சான்வி? லீனா அவளுக்கு புரிய வைக்க முயற்சித்தாள். இல்ல, நான் என்ன சொல்லணும்னா, அவ ஏதோ சொல்ல வாயெடுத்து மீண்டும் அழுதாள் சான்வி. அவன் உன் புருஷனாவே இருந்தாலும் உன் அனுமதி இல்லாம உன்னை காயப்படுத்துறவனும் சரி, ஏதோ மூணாவது மனுஷனா இருந்து உன்னை கஷ்டப்படுத்தணும்னு யாரும் நினைச்சாலும் சரி, எல்லாருக்குமே நீ தைரியமா இருந்து பதில் சொல்லி அதை ஃபேஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படி நடந்து போச்சு அப்படி நடந்து போச்சுன்னு அதை நினைச்சே கண்ணீர் விட்டா ஒன்றும் ஆக போறதில்ல. அதுக்கு பதிலா நீ இப்படி இருக்கிறதையே ஒரு அட்வான்டேஜா வச்சுக்கிட்டு இன்னுமே உன்னை தப்பா தான் ட்ரீட் பண்ண முயற்சிப்பாங்க. அதுதான் ரியாலிட்டி. நீ தான் பாத்தியே, உன்னை சுத்தி அங்க எத்தனை பேர் நின்னாங்க, ஆனா உதவிக்கு ஒருத்தர் கூட வரல. எல்லாருக்குமே தெரியும் அங்க நடக்கிறது தப்புன்னு. தடுக்க யாரு வந்தா சொல்லு பாப்போம். இதெல்லாம் தான் நம்மளை இன்னும் வலிமையோடு உருவாக்குற இடம். அந்த இடத்துல யாருமே இல்லைனாலும் உன்னை நீ காப்பாத்திக்கணும் சான்வி. அந்த அளவுக்கு உன்னையே நீ மாத்திக்கோ. கண்ணீர் எதுக்கும் தீர்வாகாது. அதே நேரத்துல எப்பவாவது வந்தாதான் அதுக்கு கூட மதிப்பு, எப்பவுமே வந்தா அதுக்கும் மதிப்பு இல்லை. அது மாதிரி நீயும் ஒரு நாள் மத்தவங்களுக்கு ஆயிடாத. லீனா நடைமுறை யதார்த்தத்தை சொல்லி சான்வியை எச்சரித்தாள். அவள் வார்த்தைகளில் ஏதோ தேடி எடுத்தவளைப் போல அழுகையை சட்டென நிறுத்தி கொண்டாள். அதை வைத்தே அவளை டைவர்ட் செய்து கொள்ளலாம் என்றெண்ணிய லீனா, ஆமா நேத்து உன்னை என் வீட்டுல தானே ஸ்டே பண்ண சொன்னேன், நீ எப்ப கிளம்பி வீட்டுக்கு போன? நேற்றிரவு நடந்த விஷயங்கள் மூளைக்குள் வந்து போக கொஞ்சம் தடுமாற்றம் வர, இல்ல நான் அப்பா கிட்ட சொல்லல, அது மட்டும் இல்ல சித்திக்கு இந்த மாதிரி தங்குறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது, அதான் உன்னை விட்டுட்டு நைட்டே கேப் பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டேன் சான்வி சொல்ல, ஓ இதான் விஷயமா, எனக்கு என்னமோ நீ என் கூட ஸ்டே பண்றேன்னு சொன்ன மாதிரி ஞாபகம். ஆனா இந்த பப்புக்குள்ள போனதுமே என்ன நடக்குதுன்னு என் மண்டையில ஒண்ணுமே ஏற மாட்டேங்குது. Anyway happy birthday birthday partner சொல்லிவிட்டு சான்வியை கட்டிக்கொண்டாள் லீனா. பதிலுக்கு சான்வியும் லீனாவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னாள். நமக்குள்ள எல்லாமே டிஃபரெண்டா இருந்தாலும் இந்த பர்த்டே டேட் மட்டும் சேமா இருக்குல்ல சான்வி? லீனா கண்கள் மின்ன கேட்டாள். அதற்கு ஆமாம் என்பது போல் தலையசைத்தாள் சான்வி.
உன்னோட பர்த்டே ட்ரெஸ் சூப்பர் என்று சான்வி சொல்ல, உன்னோடதும் தான் என்று சொல்லி இருவரும் கைத்தட்டி கொண்டனர். ஆமா, என்னோட பர்த்டே ரீசொல்யூஷனா நான் நிறைவேற்றிட்டேன். உன்னோடது என்ன? என்ன பிளான் வச்சிருக்க? நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் என்று லீனா கேட்டாள். நானே அடுத்தவங்கள நம்பித்தான் இருக்கேன். இன்னும் மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நான் வளரல லீனா, வெறுமையோடு சொன்னாள் சான்வி. அதை புரிந்து கொண்டவள், யார் சொன்னா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ நினைச்சா யாராலும் கொடுக்க முடியாத இல்லை கொடுக்க தயங்குற ஒரு விஷயத்த நீ இல்லாத ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம் லீனா சொல்ல, அது என்ன என்று யோசனையாய் சொன்னவளை பார்த்தாள் Leena. Hair donation for cancer patients. என்கிட்டையும் இருந்தா கொடுப்பேன். பட் உனக்கு தான் தெரியுமே, எனக்கு தான் ஷார்ட் ஹேர், ஸோ முடியாது. ஆனா நீ கொடுக்கலாம், விருப்பப்பட்டா மட்டும். கம்பல்ஷன் இல்லை சான்வி. லீனா சொன்னதும் நல்ல யோசனையாகத்தான் சான்விக்கு பட்டது. ஆனா சித்தி கிட்ட யார் அர்ச்சனை வாங்குறது என்று யோசனையாகவும் இருந்தது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்று ஒருவாறு குருட்டு நம்பிக்கை ஒன்றை மனதில் வரவழைத்து மாலை இருவரும் கிளம்பி அந்த இடத்திற்கு சென்றனர். பின் இடையே ஆத்விக் கால் செய்ய அதை அட்டன் செய்து காதில் வைத்தாள் லீனா. ஹே my boy, என்னோட வாய்ஸ் கேட்காம இருக்க முடியலையோ? அவனை சீண்ட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் உன்னோட பர்த்டேக்கு ட்ரீட் கேட்குறாங்க லேசான எரிச்சலோடு சொன்னான். கேட்டா வாங்கி கொடுடா, எப்படியும் ஃபியூச்சர்ல நீ தானே பண்ணணும், ஸோ இப்பவே பண்ணி ட்ரைனிங் எடுத்துக்கோ அவள் நக்கலாய் சொல்லி சிரித்தாள். அது அப்ப பார்ப்போம், இப்போதைக்கு இது உன்னோட பர்த்டே தானே, நீ கொடு சிடுசிடுவென அவன் பொரிந்து தள்ள, சரிடா ஆவி, நானே பே பண்றேன், எனக்கு இப்போ ஒரு சின்ன வேலை இருக்கு, கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும், நாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம், மெர்க்குரி காஃபி ஷாப்ல வெயிட் பண்ணு, ஓகே பாய். நாங்கண்ணா நாங்கண்ணா நாங்க தாண்டா, போனை வை. அவள் போனை வைத்த பிறகும் ஒருவேளை யாராக இருக்கும் என்று அவன் மூளை சிந்தித்தது. நேற்று வந்த பெண்ணாக இருப்பாளோ என்றும் யோசிக்க ஆரம்பித்தான். எப்படியும் இன்னைக்கு வருவாள் தானே, பார்த்து கொள்ளலாம் என்று தன்னை சமாதானம்.